கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை உபமின் நிலையம் மற்றும் சேரமங்கலம், முட்டம், மார்த்தாண்டம் துணை மின் நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளாகிய மணலி, தக்கலை, பத்மநாபபுரம், குமாரகோவில், வில்லுக்குறி, புலியூர்குறிச்சி, அப்பட்டுவிளை, பரசேரி, ஆளூர், வீராணி, தோட்டியோடு, கேரள்புரம், திருவிதாங்கோடு வட்டம், ஆலங்கோடு, மங்காரம், புதூர், சேவியர்புரம், பறைக்கோடு, அழகிய மண்டபம், முளகுமூடு, கோழிப்போர்விளை, வெள்ளிக்கோடு, காட்டாத்துறை, சாமியார்மடம், கல்லுவிளை, மூலச்சல், பாலப்பள்ளி, சாமிவிளை, ஈத்தவிளை, மேக்காமண்டபம், செம்பருத்தை, மணலிக்கரை, மணக்காவிளை, சித்திரங்கோடு, குமாரபுரம், பெருஞ்சிலம்பு, முட்டைக்காடு, சரல்விளை, மார்த்தாண்டம், காஞ்சிரகோடு, விரிகோடு, கொல்லஞ்சி, மாமூட்டுக்கடை, காரவிளை, உண்ணாமலைக்கடை, ஆயிரந்தெங்கு, பயணம், திக்குறிச்சி, நாராம்பிளை, பேரை, நல்லூர், வெட்டுவென்னி, பட்டறிவிளை, தலக்குளம், சேரமங்கலம், அழகன்பாறை, கருமன்கூடல், மண்டைக்காடு, நடுவூர்கரை, I R E, Parapattu, Koottumangalam, Pudur, Manavalakurichi, Pillaiyar கோவில், கடியப்பட்டம், அம்மாண்டிவிளை, வெள்ளமோடி, வெள்ளிச்சந்தை, முட்டம், சக்கப்பத், ஆற்றின்கரை, சாத்தன்விளை, ஆலன்விளை, திருநயினார்குறிச்சி, குருந்தன்கோடு, கட்டிமாங்கோடு ஆகிய இடங்களில் நாளை புதன்கிழமை காலை எட்டு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை மின் விநியோகம் இருக்காது.